ஹாய் மக்களே, welcome to Rocket Muthu channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்டை வச்சு ஒரு prank பண்ண போகிறேன். அது என்ன ஃப்ராங்க்குன்னு இருங்க காமிக்கிறேன். பாருங்க, பச்சை மிளகா prank பண்ண போகிறேன். அது எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க, குண்டு குண்டா. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இதை கொடுத்து அவரோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே பாருங்க,
ஏய் இதேனா பச்சை மிளகா? அது இம்மாமா பெருசு இருக்குது, இது ஊர்பட்ட காரமா இருக்குமே. ஆ சரி,
இதை இதை வச்சுதான் ஒரு சேலஞ்ச் பண்றீங்களா?
என்ன சேலஞ்சு சொல்லி பார்க்கலாம். பச்சை மிளகாங்கிற, ஐயோ
இங்கே பாருங்க, இதுல என்ன வச்சிருக்கேன்னு.
இது என்னது?
இது என்னது?
சர்க்கரை,
இங்கே பார்த்தீங்களா,
தண்ணி, இது என்னது?
இதெல்லாம் இங்கே வச்சிடலாம்.
பச்சை மிளகா மூணு எடுத்துட்டு வந்திருக்கிற.
ம், மஞ்ச பையில என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
மஞ்சள் பையில என்ன இருக்குது தெரியலையே, நான் பார்க்கலாமா?
ம்,
காட்ட மாட்டியா? என்ன வச்சுக்கிற?
பணம் பத்தாயிரம் வச்சிருக்கேன்.
அதே அப்பா, என்ன பணக்காரி ஆயிட்டியோ?
ஆமா,
சரி சரி. ஆ இப்போ என்ன என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க, நான் ரெடி.
இதுல இந்தாங்க பச்சை மிளகா
ஆ சரி, பச்சை மிளகாய் தூக்கி அந்த ஏதாவது போடணுமா தூக்கி? ஆ
தூக்கி உங்க வாயில போடுங்க.
ஐயோ, ஏ ஏ என்னது? ஐயோ, எப்படியா மூக்கெல்லாம் ஏறுது? இதை போய் திங்கணுமா?
ஒரு பச்சை மிளகாய்க்கு ஆயிரம் ரூபாய்.
ஐயோ, ஒரு பச்சை மிளகாய்க்கு ஆயிரம் ரூபாயா? அதே அப்பா, ஆயிரம் ரூபா தராங்களாம். ஏதியா வச்சிருக்குதியா?
ஆமா, அது வந்து வச்சிருந்தேன், சேர்த்தி வச்சிருந்த காசு.
சரி, ஏதாவது தண்ணி கிண்ணி தருவியா?
ம், தண்ணி இருக்கு, சர்க்கரை இருக்கு.
ஆ ஓ, காரணம் ரொம்ப காரணம் தண்ணி சக்கரெல்லாம் தருவீங்க.
நான் தண்ணியும் தருவேன் தருவேன்.
ஆ சரி சரி.
ஒரு பச்சை மிளகாய்க்கு ஆயிரம் ரூபாய்.
ம்
எத்தனை பச்சை மிளகாய் சாப்பிட்றீங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
அடே அப்பா, இந்த பச்சை மிளகாயை நான் திங்கணும். அது குண்டு குண்டா இருக்குது, ஊருப்பட்ட காரமாக இருக்குமே.
அதுக்கு சும்மா தந்துடுவாங்களா ஆயிரம் ரூபாய்?
இப்படியெல்லாம் தான் காசு சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே, பண்ணிடலாம். ஓகே, ஆ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே. ம்,
எப்படியாவது இந்த சேலஞ்சில் ஜெயிச்சு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி ஜாலியாக செலவு பண்ணலாம்.
அன்னைக்கு நான் தூங்கிட்டு இருக்கும்போது கார் டோரை திறந்து என்ன என்ன இது பண்ணன, உனக்கு இன்னைக்கு இருக்குதுடி.
சரி ராஜே, ஆரம்பிச்சிடலாம்.
ம்,
ம்
இங்கே வச்சுட்டுமா?
ஆ இங்கே வச்சிடலாம்.
த சிவாஜி தி பாஸ் அப் அடி.
ஐயோ பச்சை
நாமளும் ரஜினி ஸ்டைலில் சாப்பிடலான்னு பார்த்தா அப் ஆ ஆ
காம்பே பிக்க முடியல.
ஆ
நீங்க சிவாஜி ஸ்டைலா? ஐயோ,
இதுங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? என்னமோ கையை ஆட்டி ஆட்டி பச்சை மிளகாய தின்னுட்டு இருக்கோம். இவங்களுக்கு காருமா காராதான்னு தெரியலையே. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணுவோம். என்னமோ பண்ணுறாங்களே.
ஒரு மிளகா போயிருச்சு. போச்சு. ரெண்டு தான் சாப்பிட்டுருக்கீங்க. இதுக்கா துப்புற?
பச்சை மிளகா தின்னதெல்லாம் இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு காட்டிக்குது. நம்ம நம்ம பற்றை காலி பண்ணிட்டு நம்ம இடத்துக்கே போயிடுவோம்.
என்னை வச்சு prank பண்ணி
குடுறீங்க தண்ணி தண்ணி சக்கரை. ஐயோ தடி தடி அடி பச்சை மிளகாய் பண்ணி தலை எருமை பைய பாயிரம் குடி என்ன நினைச்சிட்டு இருக்க? தரமாட்டி. ஐயோ என்ன நினைச்சிட்டு இருக்க? நாய தரமாட்டியோ நீ இவ்வளோ நேரம் கேட்குற என்ன நீ நினைச்சிட்டு இருக்க?
நான் தரமாட்டேன்.
வாயில ஏறி காலு.
அப்பா ஏமா இந்த கையில காசு வச்சிருக்கிறோன்னா அதான் வச்சிருக்கானா? அடப்பாவி, அதுவும் பொய், அதுவும் பொய், அதுவும் பொய். என்னையா தண்ணி கூட ஆத்தா ஆத்தா, இனிமே
போன போதும் தண்ணி கொடுத்துறேன். என்ன வச்சு prank பண்ணுவேன்.
நான் இனிமேட்டு பண்ண மாட்டேன் சாமி, என்னை விட்டுறியா?
இந்த சக்கரை.
சக்கரை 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 சக்கரை. ம் ஆமாம் ஆமாம் சக்கரை.
ஆ,
ம் ஆமாம் ம் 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 ம். அப்போ
எப்படி இருக்கு prank?
ஒரு பச்சை மிளகாய்க்கு ஆயிரம் ரூபாயா? என்னை வச்சு ஏமாத்திட்டு prank பண்ணிட்டியே,
எங்க பையன் காணோம். இந்த பத்தாயிரம்.
முக்காடு போட்டாங்களே,
சரிங்க, prank சூப்பராக முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நானும் முடிஞ்சேங்க. ஏப்பா பாய்ங்க.
பாய்.